இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் நம்பிக்கை வீண் போகாது. அதை நான் எப்படி சுதந்திரித்துக் கொள்வது, how to possess, எப்படி நான் அடைவது என்று சில காரியங்களை பார்ப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர்கிட்ட உங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறீங்களே, உங்க பிரச்சனையை நீங்க அதை நாம செய்யறதுனால தான் சில காரியத்தில் ஜெயம் எடுக்க முடியல. நாம நம்ம பேட்டர்ன்ல பண்ணிடுறோம், நம்ம திறமையில பண்ணிடுறோம், நமக்கு இருக்கிற தாழ்ந்து வச்சு நம்ம திறமையை வச்சு நம்ம மூளையை வச்சு இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் பண்றோம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட மூளையை நீ ஆஃப் பண்ணிடு, உன் வழியை என்கிட்ட கொடு, உன் பிரச்சனையை என் கையில கொடு, உன் சூழ்நிலையை என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன். I will take care of it. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறபடியால் கவலைகளை எல்லாம் அவர் மீது. சிலர் பாட்டு பாடுவாங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து எடு. ஏன்னா அப்படிதான் பண்றோம். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே இது ஏன் பாரம் இல்ல, உங்க பாரம் உங்க பாரம் ஆண்டவர் மேல வச்சுட்டு ஜெபம் பண்ணி முடிச்சோன்னா மறுபடியும் அதை தூக்கி மேல வச்சுக்கிட்டு நானே சுமப்பேன், நான் தான் சுமப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, டே அதை என் மேல வேடா, நான் சுமக்கிறேன். இல்ல ஆண்டவர், அதை நான் தான் சுமப்பேன். ஹலோ, யாரோட ஆண்டவர் பேசுறாரு? ஆண்டவர் உன் பிரச்சனையை என் மேல போடு, நான் சுமக்கிறேங்கிறாரு. நீங்க இல்ல ஆண்டவர் இதை நான் தான் சுமப்பேன், நான் தான் சுமப்பேன்னா விட்டு பாக்குறாரு. அப்படியா சும, எவ்வளவு நேரம் சும? அப்புறம் கடைசியில மூச்சு முட்டி தவிச்சு வேற வழி இல்லாம ஆண்டவரே டேய் அதை தாண்டா அப்ப நான் சொன்னேன், நானே உனக்காக யுத்தம் செய்வேன்னு சொன்னேன், நீ சும்மா இருந்தா போதும்னு சொன்னேன், நீ என்ன பண்ண, பாதி நேரம் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன. அதாவது ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு புதுசா ஒருத்தன் ஒரு கிராமத்துக்கு போனான்னு அந்த மாதிரி வெள்ள நேரத்துல அதுல அந்த தண்ணியை பார்த்த உடனே ஒரு டெம்டேஷன், இதுல குளிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி உள்ள இறங்கிட்டான். அதுல என்னன்னா எடுத்த உடனே ஆழத்துக்கு உள்ள போயிடுச்சு. இவனுக்கு நீச்சல் தெரியாது, சும்மா கொஞ்சம் ஒரு முட்டு அளவு தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ள இறங்கிட்டான். இறங்கிட்டு தண்ணி இழுத்துட்டு போகுது ஆழம். ஐயோ ஐயோ ஐயோ, இங்க கரையில ரெண்டு பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான், வேடிக்கை பார்க்குறான். அண்ணே காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்றானா. இவங்க சைலண்டா உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. கடைசியில் என்ன பண்ணுவான், கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு போய் அந்த தண்ணியை குடிச்சு மூழ்கி உள்ள போய் கை மட்டும் வெளியே தெரியுது. அப்புறம் இவன் ஓடி போய் தூக்கி காப்பாத்தினாங்களாம். அப்ப கேட்டானா, அண்ணே நான் வந்து கரையிலேருந்து எவ்வளவு தூரம் கத்துனேன், அதை ஈஸியா நீங்க பிடிச்சி இழுத்துக்கலாம் தானே, இவ்வளவு தூரம் என்னை தண்ணி குடிக்க வச்சு மரணத்தின் விளிம்புல இந்த மரணத்தின் பயத்துல தள்ளிட்டீங்கன்னா. அவர் சொன்னாராம் ஒருத்தர், எப்பா நீ உள்ள மூழ்குன, அந்த இடத்துல ஒன்ன நான் பிடிச்சேன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? கெட்டி பிடிச்சிரும், என்ன பிடிச்சிருவ. கடைசியில் ரெண்டு பேரும் வெள்ளத்துல போயிட வேண்டியதான். பே ஆஃப் பெங்காலுக்கு, வங்காள விரிகுடாவில் போயிடுவோம் வெள்ளத்துல. அப்புறம் என்ன பாடியை டெட் பாடி தேட வேண்டியிருக்கும். அப்போ என்ன பண்ணுனேன், நீ செயல்பட்ட இல்லையா, உன்னுடைய பலனெல்லாம் கொஞ்சம் குறையிட்டும் தான் நான் சைலண்டா இருந்தேன். நீ என்ன பிடிக்காம இருக்க, இப்ப பாரு நீ பிடிக்கல, உன்னால ஒன்றும் முடியல, தண்ணியை குடிச்சு சாகிற நிலைமையில வந்துட்ட நீ. இப்ப நீ என்ன பிடிக்கல, அழகா உன்னை தூக்கிடும். அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றாரு, சில வேளையில நான் உனக்காக யுத்தம் செய்வேன், நீ சும்மா இருன்னு சொன்னா, இல்ல ஆண்டவரே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அப்படியா பண்ணுவியா? ஆண்டவருக்கு நாம ஹெல்ப் பண்ணணுமா? அவரால் முடியாத காரியம் என்ன? நிறைய பேர் நம்ம பிரச்சனைகளை தான், தேவ பிள்ளைகளும் சரி ஊழியக்காரங்களும் சரி, ஆண்டவருக்கு ஹெல்ப் பண்ண போறோம். நம்ம ஹெல்ப் அவருக்கு தேவையா? ஆண்டவர் தான் சொல்றேன், இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணல, ஆவியான எனக்கு உணர்த்துற காரியங்கள் சொல்றேன். நீங்க ஒன்றும் உதவி பண்ண வேண்டாம், நீங்கள் சும்மா இருந்தால் போதும். அல்லேலூயா. நீங்க சைலண்டா உட்கார்ந்தா போதும், நான் உன் பிரச்சனையை பார்த்துக்கிறேன், நான் தான் அழைச்சேன், நானே உன்னை நடத்துவேன். அழைத்த நான் உண்மை உள்ளவர். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இப்ப சொல்லுங்களேன், நான் ஆண்டவருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் சொல்லுங்களேன் கொஞ்சம். என் உதவி கர்த்தருக்கு தேவையில்லை, அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நீங்க என்ன பண்ணார்? Commit your way to the Lord, trust all. உங்க வழியெல்லாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து. இது வந்து ஏன் பிரச்சனை இல்லை ஆண்டவரே, உங்க பிரச்சனை, நீங்க தான் பார்த்துக்கணும், நீங்க தான் சால்வ் பண்ணணும். And he shall bring it to pass. என் பையனை ஊழியத்துக்கு வாடா வாடான்னு சொல்லி பார்த்தேன், அவன் வரல. அவன் சின்னவன் ஊழியத்துக்கு போயிட்டான். இவன் வந்து நீ வேலையெல்லாம் போக வேண்டாம், ஊழியத்துக்கு வாடான்னு சொல்லி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் விட்டுட்டேன். ஆண்டவரே நீங்க பேசுங்கப்பா, நான் பேசி என் பிள்ளை கேட்க மாட்டேங்குது. அப்புறம் ஆண்டவரா பேசினாரு, கரெக்டாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு வைராக்கியமா இருக்காரு. அதே மாதிரி எல்லா காரியத்தையும் நீங்க ஃபோர்ஸ் பண்ணி ஒன்றும் செய்ய வேண்டாம். சரி, கர்த்தர் என்ன செய்வார்? 37:6 சொல்லுகிறது, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் பட்ட பகல விளங்க பண்ணுவார். இப்ப இடையில வந்து பவர் கட், கரண்ட் போயிடுச்சு, சத்தம் வரல, வீடியோ கேப்சர் பண்ண முடியல, ஆடி வாய்ஸ் வரல, வேத்து விறுவிறுத்து இருந்தோம். ஆனா கரண்ட் வந்த உடனே அதே மாதிரிதான் நம்முடைய நீதி, தேவன் நமக்கு வைத்திருக்கிற நீதி, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் இருட்டிலே காணப்படாமல் இருவிட்டது. அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஆனா வெளிச்சம் வந்தோடனே என்ன ஆகுது? அதுல லைட் இருக்குது, ஃபேன் சுத்துது, அந்த வீடியோ எடுக்க முடியுது, கேப்சர் பண்ண முடியுது, இது மைக்கு ஃபங்க்ஷன் ஆகுதுல்ல. அதே மாதிரி நம்ம கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து நம்ம சைலண்டா இருந்தா உங்களுடைய நீதியை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம், உங்கள் ஜெபத்துக்கு பதிலை வெளிச்சத்தை போலவும் உங்க நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரை நோக்கி, அதுல என்ன இங்கிலீஷ் சொல்ல தெரியுமா? Rest in the Lord. English வருது அதுல மேல மேல என்ன இருக்கு? அப்ப என்ன பண்ணணும்?
பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா. நாம அதைத்தானே பண்ண மாட்டோம். டென்ஷன். ஆண்டவர் அதான் சொல்றாரு, rest in my presence, rest in the Lord. நல்லா ஜெபம் பண்ணுங்க, இதயத்தை திறந்து ஊத்துங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க? நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. ஜெபம் பண்ணும்போது தூங்காதுங்க. ஜெபத்துல வேணா என்ன வேணா அழுங்க, இதயத்தை திறந்து ஊத்துங்க. அதுக்கப்புறம் நான்லாம் என்ன பண்ண தெரியுமா, எனக்கு ரொம்ப பண தேவை இருந்துச்சுன்னா டென்ஷன்லாம் ஆக மாட்டேன், நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவேன். நான் சரி, கர்த்தர் தேவையை சந்திக்காரு. நீங்க பணத்தை கொடுத்தா நான் செய்யறேன், இல்லைன்னா என் ஊழியமா உங்க ஊழியம், நானா ஊழியத்துக்கு வர்றேன்னு, நான் தான் ஊழியத்துக்கு வரமாட்டேன்னு, நீங்க தானே பிடிச்சி இழுத்தது. எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாத ஆண்டவரே, நான் ஊழியம் வரமாட்டேன்னு சொன்னேன், நீங்க தானே பிடிச்சி இழுத்தது. நீங்க பணத்தை கொடுத்தா நீங்க ஊழியம் சொல்றேன். இல்லை நான் ஊழியம் இல்லையா, நான் அங்கே கேட்க இங்கே கேட்கறது எதுவுமே தேவையில்லை. என்ன, I'm servant of almighty God. நீங்க எஜமான ஆண்டவரே, நீங்க ஊழியத்து கொடுத்தா நான் ஊழியத்து போறேன், இல்லைன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேன். ஏன்னா ஒன்று மட்டும் தெரியும், எங்களை ஊழியத்து கூப்பிட்டீங்க ஒரு நாள் பட்டினி போட மாட்டீங்க. எலியாவை போஷித்தது மாதிரி காகங்களை கொண்டு போஷிடுவீங்க நீங்க. இல்லை ஒரு விதவியை கொண்டு கூட போஷிப்பீங்க. அடுத்த வேளை சாப்பாடு இல்லாத ஒரு விதவியை கொண்டு கூட எலியாவை போஷித்தீர் இல்லையா? அதே மாதிரி ஊழியம் இருக்கோ இல்லையோ நீங்க தானே சாப்பாடு போட போறீங்க. எப்படியும் ஆண்டவர் பட்டினி போட மாட்டார்ல. என்ன சொல்றீங்க? ஆண்டவர் சொல்றார், rest in the Lord and wait patiently for him. கர்த்தரை நோக்கி அமர்ந்து, கர்த்தரை நோக்கி ரெஸ்ட் எடுத்து அவருக்கு காத்திருங்க. அதுவும் பொறுமையா காத்திருங்க. Wait patiently for him, do not fear. அந்த வேளையில பார்த்தா அவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கானே, அவனுக்கு ஊழியம் இருக்கு, இவனுக்கு ஊழியம் இருக்குது, அவனை கர்த்தர் பயன்படுத்துற, இவனுக்கு அவனுக்கு ஆத்மா நிறைய இருக்கு, இவனுக்கு ஆத்மா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். தீவினை செய்கிற மனுஷன் மேல் எரிச்சல் ஆகாதே. அந்த வேளையில கோபத்தை நெகிழ்ந்து கோபத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணணுமா? டென்ஷன் ஆகுதா? என்ன பொறுத்தவரை டென்ஷன் ஆகும்போது ஜெபம் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? டென்ஷன்ல வந்து நான் ஆத்திர ஜெபம் தோத்திர ஜெபம் முன்னாடி பேசியிருக்கேன். டென்ஷன் வேளையில தோத்திர ஜெபம் வருமா, ஆத்திர ஜெபம் வருமா? இந்த சாரோ நவர ஜெபம் ஒரு பாட்டு பாடினாங்க, என்னை மறவ இயேசுநாதா, எனக்கு தீராய் எழும்புமாயூதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். இதுதான் ஸ்தோத்திர ஜெபம். ஆத்திர ஜெபம், ஆண்டவரே நாம ஆராதனை நடத்தக்கூடாது, நாம சண்டை பண்றான், பிரச்சனை பண்றான், என் பிள்ளைங்க போகும்போதெல்லாம் டார்ச்சர் பண்றான், ஆண்டவரே என்ன பண்றீங்க? இது என்ன ஜெபம்? அப்ப டென்ஷனா இருக்கும்போது, கோபமா இருக்கும்போது தோத்திர ஜெபம் வராதம்மா, ஆத்திர ஜெபம் தான் வரும். அந்த ஆத்திர ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு ஆத்திரம் மூட்டுறதை விட நிம்மதியா படுத்து தூங்குங்க. எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆத்திர ஜெபம் பண்ண மாட்டேன்.
நான் ஸ்தோத்திர ஜெபம் பண்ணுவேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆத்திர ஜெபம், ஆத்திர ஜெபம். எப்ப பாரு ஜெபத்துல ஆத்திரம். ஸ்தோத்திர ஜெபம் பண்ணுங்க. உன்னை தொடுவோன் என் கண். கவனிங்க கவனிங்க, ஊழியத்துல போராட்டம் போராட்டங்கிறீங்கல்ல, இந்த விரலை எடுங்களேன், உங்க கண்ணை குத்துங்களேன். அடுத்தவங்க கண்ணை குத்திராதீங்க, உங்க கண்ணை குத்தணும். உங்க கண்ணு, உங்க விரல், உங்க இமை, நீங்க குத்த முடியுதா? இமை மூடுகிறது. அதே மாதிரி ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உன்னை தொடுவோன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். என்னை தொடுவோன் தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை, பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை, என்னை மறவாயே சுனாதா உந்தன் தயவால் என்னை நட. நாம் என்ன பண்றோம்? ஆண்டவரே என்ன மறந்துடாதுங்க, மறந்துடாதுங்க, மறந்துடாதுங்க. இது ஆத்திர ஜெபம். என்னை மறவா உந்தன் தயவால் என்னை நட. தோத்திர ஜெபம். இந்த மாதிரி வீட்டுல பாடுங்களேன், ஆண்டவர் எவ்வளவு பிடிக்கும். உங்க பிள்ளை உங்ககிட்ட வந்து எப்ப பாரு கோபப்பட்டுக்கிட்டு கோபப்பட்டு, எனக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட மாட்டேங்கிற, கிறிஸ்துமஸ்க்கு அவங்களுக்குலாம் நல்ல ட்ரெஸ் கிடைக்குது, எனக்கு நான் கேட்ட சுடிதார் வாங்கி தர மாட்டேங்கிற, 200 ரூபாய் கொடுக்குற, 2000 ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிற, இப்படி எப்ப பாரு கோபப்பட்டு கோபப்பட்டு இருந்தா அம்மணி உங்க முகம் எப்படி இருக்குங்கோ? எள்ளு சட்டியில போட்ட எண்ணெய் சொரிக்கிற மாதிரி அப்படித்தானே இருக்கும். அதை விட்டுட்டு உங்களை ஐஸ் வைக்கிறதுக்கு, எங்க அம்மா நல்ல அம்மா, நான் கேட்டதை விட காஸ்ட்லியா ட்ரெஸ் எடுத்து தருவாங்க, ஒரு ட்ரெஸ் கேட்டால் 2 ட்ரெஸ் தருவாங்க அப்படின்னா அப்படியே நீங்க குளிர்ந்து உருகி பனியில உருகி உருகுமா உருகாதா? அதே மாதிரி ஆண்டவர்கிட்ட ஐஸ் வச்சு பாருங்களேன். நான்லாம் வந்து போராடி பண்ண கிடைச்சல, யாக்கோ போராடினாரு, நாமெல்லாம் ஆண்டவருக்கு ஐஸ் வச்சுட்டே இருப்பேன். அவர் பார்த்து இப்போ போதும்டா, என்னடா வேணும் ஆண்டவரே, என்ன ஊழியத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், ரைட்டு சேங்ஷன்டா அப்படின்னு போயிடுவாரு. நீங்க அழுது சாதிக்காததை நான் ஆனந்தமா இருந்து சாதித்து விடுவேன். ஹல்லேலூயா. என்னய்யா இது? இதுக்கு ஆதாரம் இருக்குதா? நான் ஆதாரம் எதுவும் சொல்ல மாட்டேன். சங்கீதம் 37:4.
கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
எப்ப உங்கள் வாஞ்சைகளை நிறைவு. இப்ப நம்ம எல்லாரும் ஊழியக்காரர்கள் இருக்கிறோம், ஊழியத்தில் தேவை நிறையா இருக்கும். ஒவ்வொரு ஆண்டுலையும் நமக்கு பெரிய போராட்டங்கள் வரும். அது கிறிஸ்துமஸில் பட்ஜெட் நிறையா வரும். குடும்பத்துக்கு ஒரு பட்ஜெட் போட வேண்டியிருக்கும். பாஸ்டர் மாதிரி சபையில் கெஸ்ட் வீக், இது என்ன ஸ்பெஷல் மீட்டிங் வச்சுருப்பாங்க, கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம், அதுக்கெல்லாம் நிறைய தேவை இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கிறீங்களா? என்ன பண்ண போறீங்க? ஆண்டவரே அழுதழுது ஜெபம் பண்ண போறேன். நீங்க அழுங்க உட்காந்து நாங்க ஆனந்தமா இருந்து நாங்க சாதிச்சிருவோம் ஐயா. Delight yourself also in the Lord. கர்த்தரிடத்தில். அப்போ உங்க தேவைக்கு இப்போ டிசம்பர் மாசத்துல அழுதுகிட்டு இருக்க போறீங்களா, ஆனந்தமா இருக்க போறீங்களா?
பக்கத்துல பாருங்க, எப்ப பாரு அழுது அழுது முட்டிக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க ஐயா. Delight yourself also in the Lord and he shall give you the desires of your heart. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாரு, அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு. அப்போ உங்க இதயத்துல இருக்கிற ஆசையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும்? இது வரைக்கும் அழுது கொண்டே இருந்தீங்க, என்ன ஆனந்தமா இருப்பீங்களா? சந்தோஷமா இருப்பீங்களா? சஞ்சலமா இருக்க போறீங்களா? சந்தோஷமா இருக்க போறீங்களா? அழுது கொண்டு இருக்க போறீங்களா? ஆனந்தமா இருக்க போறீங்களா? கண்ணீரோடு இருக்க போறீங்களா? களிப்பா இருக்க போறீங்களா? இங்க சொல்லிட்டு வெளியே போனோடனே சத்துரு போராட்டம் வரும். இதை மறந்துடக்கூடாது. மகிழ்ச்சி இப்பவே பொங்கிட்டு, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. பொங்கட்டு இந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கட்டும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவுண்டு. இது ஃபுல் ஸ்டாப்பா கமாவா? Full stop then comma. அப்போ உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுண்டு. எல்லாமே ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள், எல்லாமே தீர்க்கதரிசன வார்த்தைகள். இவைகளை நீங்க அழுதுகிட்டு இருக்க கிளைம் பண்ண வேண்டாம். இதை உரிமை பாராட்டிக்கொள்ளுங்க. நீங்க தானே சொன்னீங்க ஆண்டவரே, நீங்க செய்யணும் அப்படின்னு நீங்க உரிமையை கேட்டலாம். நீங்க சொல்லாத ஒண்ணு செய்யலையே, நீங்க சொன்னதானே செய்யறோம். அதுக்கப்புறம் கம்மா என்னது? உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த ஆண்டுல எப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் எதிர்பார்ப்பு ஒரு நாளும் ஏமாற்றம் அடையாது. ஆண்டவர் ஏமாற்றம் அடையிறதில்ல, வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா.